லோகேஷ் இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடிச்ச திரைப்படம் தான் கூலி. கூலி திரைப்படம் முதல் நாள் வசூல்லையே 150 கோடி அப்படின்ற அந்த ஒரு பெஞ்ச் மார்க்கை பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமா தமிழ் சினிமா வரலாற்றுல முதல் முதலா முதல் நாள்லயே 150 கோடிக்கு மேல வசூல் செஞ்ச முதல் திரைப்படம் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்க தமிழ் சினிமாவோட பெஸ்ட் ஓப்பனிங் கொடுத்த டாப் 10 படங்கள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த வகையில 10வது இடத்துல இருக்கிற தமிழ் திரைப்படம் என்ன அப்படின்னா சர்க்கார். கிட்டத்தட்ட முதல் நாள் வசூல்லையே கிட்டத்தட்ட 67.2 கோடி வசூல் செஞ்சிருந்தாங்க. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல விஜய் அவர்கள் நடிச்ச கடைசி திரைப்படமா இது இருந்தது. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய படங்கள் எல்லாமே தொடர்ந்து ஹிட் ஆகிற ஒரு ஹைப்ல சர்க்கார் திரைப்படத்தோட ஓப்பனிங்கும் ஒரு பயங்கர ஓப்பனிங்காவே அமைஞ்சது. இது வந்து தமிழ் சினிமா வரலாற்றிலேயே 10th biggest opening அப்படின்ற ஒரு பெருமையை பெறுது, 67.2 கோடி வசூல் அப்படின்றதுனால. 9வது இடத்துக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா டிஜே ஞானவேல் இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடிச்ச வேட்டையன் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஜெயிலர் திரைப்படத்துக்கு அடுத்தது ரிலீஸ் ஆன முதல் படமா நம்ம எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இந்த படத்துக்கு ஜெயிலர்ல இருக்கிற அந்த ஒரு ஹைப் கிடைக்கல அப்படின்றதான் சொல்லணும். ஜெயிலர் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர் இருக்கும்பொழுது டிஜே ஞானவேல் அவர்கள் இயக்கத்துல வெளியான வேட்டையன் திரைப்படம் கொஞ்சம் சமூக ரெஸ்பான்சிபிளான ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிள் படமா இருந்தது அப்படின்றதுனால இதுக்கு அந்த ஒரு ஹைப் இல்லை அப்படின்னே சொல்லணும். இது வந்து கிட்டத்தட்ட 67.4 கோடி முதல் நாள்லயே வசூலை செஞ்சிருந்தது. 8வது இடத்துல இருக்கிறது பொன்னியின் செல்வன் 1. மணிரத்னம் அவர்கள் இயக்கத்துல பல நடிகர்கள் நடிச்சிருந்த திரைப்படம் தான் பொன்னியின் செல்வன் 1. அண்ட் கிட்டத்தட்ட இந்த படத்தோட ப்ரொமோஷனே மிகப்பெரிய லெவல்ல பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு படமாகவும் இருந்தது. நிறைய ஸ்டார்ஸா இருக்கட்டும், let's say ஜெயம் ரவியா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், அண்ட் விக்ரமா இருக்கட்டும், அதே மாதிரி ஹீரோயின் சைடில் பார்த்துட்டோம் அப்படின்னா த்ரிஷாவா இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராயா இருக்கட்டும், இந்த மாதிரியான பெரிய பெரிய நடிகர்கள் மட்டுமே இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு 100 crore மார்க்கை வந்து பிரேக் பண்ணல. அண்ட் இருந்தாலும் இந்த படத்தோடைய ஓப்பனிங் வந்து ஒரு one of the best openings in Tamil cinema history அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லிடலாம். பொன்னியின் செல்வன் 2 விடவும் 1 வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொடுத்திருந்தது. அது காரணம் பொன்னியின் செல்வன் 2க்கு வந்து இந்த அளவுக்கான ஒரு ஹைப்போ ஏதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பெரிய லெவலில் அவங்க எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்றதுனால 2க்கு வந்து இந்த அளவுக்கான ஒரு ஹைப் இல்லை. அதனாலவே 1 வந்து இந்த லிஸ்ட்ல கொஞ்சம் ஹையர் ஆஃப் the ஆர்டர்லயே இருக்குது. 8வது இடத்த பிடிக்குது பொன்னியின் செல்வன் 1. 7வது இடத்துல நெல்சன் திலீப்குமார் இயக்கத்துல விஜய் நடிச்ச பீஸ்ட் 82 கோடி வசூல் செஞ்சிருந்தது. முதல் நாள்லயே ஒரு மிகப்பெரிய ஹைப்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்ல இருந்து இந்த படம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. டைட்டில் ரிவீலா இருக்கட்டும், படத்தோட ட்ரெய்லரா இருக்கட்டும், டீசரா இருக்கட்டும், படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான அரபிக் குத்துவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த படத்து மீதான எதிர்பார்ப்பை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்தது. அதனால இந்த படத்தோட ஓப்பனிங் வந்து one of the best openings அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். முதல் நாள்லயே 82 கோடி வரைக்குமே பீஸ்ட் திரைப்படம் வந்து வசூல் செஞ்சு கொடுத்திருந்தது. இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கிறது கபாலி. கபாலி வந்து அனௌன்ஸ் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல இருந்தே படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் மிகப்பெரிய அளவுல போயிடுச்சு. கிட்டத்தட்ட கடந்த 20 ஆண்டுகள்ல அதிகம் மார்க்கெட் செய்யப்பட்ட திரைப்படங்கள்ல ஒன்றா இருந்தது கபாலி அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். ப்ரொமோஷன்ஸ்லாம் வெறித்தனமாகவே இருந்தது. பாரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி அவர்கள் நடித்த முதல் திரைப்படமாக கபாலி இருக்குது. அண்ட் இந்த கபாலி தான் முதல் முதலாக ரஜினி அவர்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஓல்டு லுக்கில் ஒரு ப்ராப்பர் கோட் சூட் போட்டு ஒரு வெள்ளை தாடியோட ஒரு பயங்கரமான லுக்கை கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் படத்துடைய சாங்ஸாக இருக்கட்டும், படத்தோட டீசர், ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்பெக்டேஷனை பெரிய லெவலில் உயர்த்துச்சு. கிட்டத்தட்ட 90.5 கோடி முதல் நாளில் மட்டுமே வசூல் செஞ்சிருந்தது. பட் இருந்தாலும் இந்த படத்துக்கு கிடைச்ச ஓப்பனிங்கை பெரிய லெவலில் கேபிட்டலைஸ் பண்ணிச்சா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. வசூல் ரீதியாக நல்லா ஹிட் ஆயிருந்தாலும் இதுக்கு விமர்சன ரீதியாக கொஞ்சம் கலவையான விமர்சனம் தான் வந்தது அப்படின்னே நம்ம சொல்லிடணும். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல இருக்கிற திரைப்படம் ஜெயிலர். நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடித்த திரைப்படம். பீஸ் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. படம் அனௌன்ஸ்மெண்ட்டை மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருந்தது. நெல்சன், அனிருத் அண்ட் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேர் மட்டுமே அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்தாங்க. அப்போவே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஸ்கை ராக்கெட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் பீஸ் திரைப்படம் பெரிய லெவலில் எதிர்பார்த்த ஒரு ரிசப்ஷன் பீஸ் திரைப்படத்துக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த படத்துக்கு மீது எதிர்பார்ப்பு குறையும் அப்படின்னு பலர் எதிர்பார்த்திருந்தாங்க. பட் இருந்தாலும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை, ஸ்கை ஹையாகவே இருந்தது. அந்த இதுக்கான ஒரு ஆன்சர் தான் படத்துடைய ஓப்பனிங் டே கலெக்ஷன். கிட்டத்தட்ட 92 கோடி வரைக்குமே இந்த படம் வந்து ஓப்பனிங் டேல கலெக்ட் பண்ணியிருந்தது. அண்ட் அதே மாதிரி இந்த படம் ஓப்பனிங் டேல 100 crore தொடரல அப்படின்னாலும் தமிழ் சினிமா ஹிஸ்டரியில one of the biggest box office collection எடுத்து கொடுத்த திரைப்படமா ஜெயிலர் வந்து இப்போவுமே இருக்குது. இன்னும் சொல்ல போனா 2.0க்கு அப்புறமா அதிக வசூல் செஞ்ச படங்கள்ல ஜெயிலர் வந்து ஒரு படமா இருக்குது. இந்த லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கிற திரைப்படம் சங்கர் இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடிச்ச 2.0. எந்திரன் படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு அப்புறமா இந்த படத்தோட ரெண்டாவது பாட்டு எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அப்பவே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் கிரியேட் ஆயிடுச்சு. குறிப்பா எந்திரன் படத்தோடைய எண்ட்லயே ஒரு கிளிஃப் ஹேங்கரோட தான் முடிச்சிருப்பாங்க. இதோட அடுத்த பாட்டுக்கான லீடு இங்க இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தோட தான் முடிச்சிருப்பாங்க. படத்துல அக்ஷய்குமார் நடிக்கிறாங்க, ஏமி ஜாக்சன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான நடிகர் பட்டாளம் அதுல வந்து சேர்ந்துடுறாங்க. 2.0 மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வைக்கப்படுது. இதுக்கான மார்க்கெட்டிங் எல்லாமே பயங்கரமா நடக்குது. ப்ரொமோஷன்ஸ்லாம் டாப் நாச்சா இருக்குது. இன்னுமே சொல்ல போனோம் அப்படின்னா கடைசி 10 ஆண்டுகள்ல வந்து one of the best promotions வந்து இந்த படத்துக்கு நம்ம கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு இந்த படத்து மீது பயங்கரமான எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய லெவல்ல ரிசீவ் செய்யப்படலை அப்படின்னாலும் நார்த்ல வந்து மிகப்பெரிய லெவல்ல ஹிட் ஆச்சு. ஹிந்தி பெல்ட்டில் 150 கோடிக்கு மேல வசூல் செஞ்ச ஒரே தமிழ் திரைப்படம் அப்படின்ற பெருமை வந்து 2.0க்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். இன்னும் சொல்ல போனோம்னா 100 crore club தாண்டினதே அது ஒன்று மட்டும்தான் இருக்குது ஹிந்தி பெல்ட்ல. தமிழ் சினிமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது 2.0 மட்டும்தான். அந்த அளவுக்கு நார்த்ல மிகப்பெரிய லெவலில் இந்த படம் ஹிட் ஆச்சு. பயங்கரமான வசூல் செஞ்சது. தமிழ் சினிமா ஹிஸ்டரியிலேயே ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருக்கிற திரைப்படம் அப்படின்ற ஒரு பெருமையையும் 2.0 பெறுது. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது தான் வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிச்ச கோட் திரைப்படம். முதல் நாள்லயே 100 crore கிளப்பை இது ரீச் பண்ணுது. விஜய் அவர்கள் நடிச்ச இரண்டாவது படம் இது. அதாவது 100 crore கிளப்பை முதல் நாள்லயே ரீச் பண்ற ஒரு படம். அது மட்டும் இல்லாம முதல் நாள்லயே 100 கோடிக்கு மேல வசூல் செஞ்ச ஒரே நபர் அப்படின்ற சாதனையை அந்த நாள் ரிலீஸ் ஆகும்போது படைச்சாரு. அதுவும் இல்லாமல் அது 2 டைமும் படைச்சதுனால அந்த ஒரு பெருமையும் அவருக்கு சேர்ந்தது. முதல் நாள்லயே 100 கோடி வசூல் செஞ்சிருந்தாலும் இந்த படம் போக போக பெரிய லெவலில் எதிர்பார்க்காததுனால, எதிர்பார்த்த ஒரு ரிசப்ஷன் கிடைக்காதது அப்படின்றதுனால இந்த படத்தோடைய வசூல் வந்து அவங்க எதிர்பார்த்த லெவலில் வரல. பட் இருந்தாலும் இந்த எண்ட்ல வந்து கிட்டத்தட்ட 450 கோடி வரைக்குமே இது வசூல் செஞ்சிருந்தது. படத்துக்கு வந்து பட்ஜெட் வந்து 400 கோடியா இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாலும், ஆனால் ஒரு நல்ல டீசெண்டான லாபத்தை மட்டுமே கோட் திரைப்படம் வந்து ஈட்டி கொடுத்திருந்தது. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிற திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய் அவர்கள் நடிச்ச Leo. 148.5 ஒரு மிகப்பெரிய லெவல் ஹிட் அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்லலாம். தமிழ் சினிமா ஹிஸ்டரியிலேயே முதல் முதலா முதல் நாள் கலெக்ஷனே 100 கோடிக்கு மேல வசூல் செஞ்ச படம் அப்படின்ற ஒரு பெருமை வந்து இந்த திரைப்படத்துக்கு தான் இருக்குது. விஜய் அவர்கள் நடிச்சதுலையும் இது முதல் திரைப்படமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம். படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே இந்த படத்து மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய லெவலில் இருந்தது. எல்சியூ அப்படின்ற ஒரு எலமெண்ட்டாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் லோகேஷ் அண்ட் விஜய் அவர்கள் இணையிற இரண்டாவது படம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கட்டும், படத்துல ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சஞ்சய் தத்தா இருக்கட்டும், இல்லை அர்ஜுனா இருக்கட்டும், பிரியா ஆனந்தா இருக்கட்டும், த்ரிஷாவா இருக்கட்டும், கௌதம் மேனனா இருக்கட்டும், மிஷ்கினா இருக்கட்டும், சாண்டியா இருக்கட்டும் சொல்லிட்டு வெல் நோன் ஆக்டர்ஸ் பலர் வந்து இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோடைய ரிசல்ட்டுமே ஒரு மிகப்பெரிய லெவலில் கிடைச்சிருந்தது. இன்னும் சொல்ல போனோம்னா 600 கோடிக்கு மேலே வசூல் செஞ்ச மூன்றாவது தமிழ் திரைப்படம் அப்படின்ற ஒரு பெருமையை Leo திரைப்படம் பெற்றுச்சு. அண்ட் இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிற திரைப்படம் கூலி. அஃப்கோர்ஸ் இப்போதான் அதோட அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்திருந்தது. அவங்களோட அஃபிஷியல் முதல் நாள் கலெக்ஷன் வந்து 151 கோடிக்கும் மேலே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து கிட்டத்தட்ட 151+ crores அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடித்த இந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை ரீச் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 150 கோடி அப்படின்ற அந்த ஒரு மார்க்கை பீட் பண்ண முதல் தமிழ் திரைப்படம் அப்படின்ற ஒரு ரெக்கார்டையுமே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோடைய எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. கண்டிப்பாக 500 crores plus வசூல் செய்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னுமே சொல்ல போனால் தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியிலேயே one of the best performing, அதாவது பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன் ஆஃப் the best performing படமாக இந்த படம் இருக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்றதுமே பலர் சொல்லியிருக்காங்க. அண்ட் கூலி திரைப்படத்தோடைய இந்த ரெக்கார்டை இதுக்கப்புறம் எந்த திரைப்படம் பீட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.